ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, என்னுடைய பாதம் தொட்ட உன்னுடைய கரங்களிலேயே உனக்கானதை ஆசீர்வதிச்சு அழகாய் அற்புதமாய் கொடுக்கப் போகிறேன். என்னுடைய பாதத்தை தொட்ட உனக்கு நிச்சயமாக வெற்றி வந்து சேரும் என் செல்லமே. நேற்றைய பொழுது நிஜம் கிடையாது, அதுதான் முடிஞ்சு வந்துருச்சு இல்லையா? நாளை என்ன நடக்கும்ன்றதும் நிச்சயம் கிடையாது. ஆனால் இன்றைய பொழுது உன் கைகளில் தானே இருக்கிறது. பிறகு ஏன் நேற்றைய நாளையும் நாளைய நாளையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க? இன்னைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு நாளை எப்படி மகிழ்ச்சியாக வாழலாம், இன்றைய பொழுது எப்படிப்பட்ட நாளாக இருக்க வேண்டும் என யோசிச்சு வேலை செய்யப்பாரு. நீ மகிழ்ச்சியாய் வீணாக்கிய தருணங்கள் எதுவுமே வீணானது கிடையாது என் செல்லமே. நீ எப்போது மகிழ்ச்சியாய் உன்னுடைய வேலைகளை செய்றியோ அப்போது அது சிறப்பாகவும் நடந்து முடியும். நீ விரும்பினதும் ஆசைப்பட்டதும் ஒருவேளை உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் உனக்கு தகுதியானதும் உன்னுடைய விருப்பமானதும் நிச்சயமாய் ஒரு நாள் கிடைத்தே தீரும் என் செல்லமே. மிகப்பெரிய கஷ்டமான சாதனைகள் எல்லாமே உடல் வலிமையினால் செய்யப்பட்டது கிடையாது, மன வலிமையினால் செய்யப்பட்டதும் கிடையாது. சாதனைகள் எல்லாமே விடாமுயற்சியின் மூலமாக மட்டும்தான் உருவாகும். இப்போது நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய வகையில் அத்தனையும் நான் சுலபமாய் சரி செய்வேன். தேவையில்லாமல் உன் மனசில் பயத்தை வளர்த்துக்காத. உன் அறிவின் மூலமாகவே அச்சத்தை நான் தகர்த்தெடுப்பேன் என் செல்லமே. தைரியத்தோடும் துணிவோடும் அறிவோடும் வாழக்கூடிய என் பிள்ளையான நீ எதற்காகவும் அஞ்சவே கூடாது. எங்கே நாம் நினச்சது நடக்காதோ, தவறு நேர்ந்துடுமோ, தப்பாக நடந்துடுமோன்னு அஞ்சிக்கிட்டே இருந்தா எந்த வேலையையும் நீ செய்ய முடியாமல் போய்விடுமல்லவா? நீ எதிர்பார்க்கக்கூடிய பாசம் ஒரு இடத்துல தடைப்பட்டா அதனால் ஏற்படும் வலி அதிகம்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுதானே உன்னை பக்குவப்படுத்த பயன்பட போகிறது. உன்னை பல வழிகளில் பக்குவப்படுத்தி உனக்கான விஷயங்களையெல்லாம் செயல்படுத்தி முறைப்படுத்தி உன்னை வெற்றியடைய செஞ்சிடணும் தான் நான் உனக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுத்தேனே தவிர உன் வாழ்வில் நீ தோத்து போகணும், கஷ்டப்படணும், வருத்தப்படணும், வேதனைப்படணும்னு நான் ஒருபோதும் நினைக்கவே மாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஏற்றிக்கிட்டு மனசை தைரியப்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு எனக்கு புரியுது. ஆனால் இது நிரந்தரம் இல்லை அல்லவா? கூடிய சீக்கிரமே உனக்கான விஷயங்களையெல்லாம் மிக சுலபமாக சந்தோஷமாக நிரந்தர நிம்மதி தரும் விதத்தில் நான் முடிச்சு கொடுக்குறேன். நீ ஏன் கவலைப்படுற? சில நேரங்களில் சரியான இலக்கை நோக்கி நீ தீர்மானிக்கிறாய். இதுதான் என்னுடைய ஆசை, இதுதான் என்னுடைய லட்சியம்னு நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சரியாக தான் இருக்கு. ஆனால் அந்த முடிவை எடுத்த பிறகு அதை அடைவதற்காக முயற்சி செய்யும் போது தானே நீ சில தவறுகளை செய்து விடுகிறாய். எந்த வேலையை செஞ்சாலும் எந்த லட்சியத்தை அடைய ஆசைப்பட்டாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படு என் செல்லமே.
காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் உன்னுடைய லட்சியத்திலிருந்து நீ ஒருபோதும் மாறக்கூடாது. யாராவது உன்னை தூரத்தில் வைக்கிறாங்கன்னா அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். அவங்க உன்னை எந்த தூரத்தில் வச்சிருக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு உனக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு உன்கிட்ட பேச்சும் பழக்கமும் வச்சுக்கிறாங்களோ, நீயும் அதே தூரத்தில் வாழ கற்றுக்கோ. அதனால் உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை என் செல்லமே. உன் கூட இருக்கிற உன் வராகி அம்மா உன்னுடைய எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றை கொடுக்குதே நினைக்காத. நீ தொடர்ந்து கடமையை செஞ்சா, பலனை எதிர்பாராமல் இருந்தா, அதன் மூலமாக உன் வாழ்க்கையில அநேக அற்புதங்களை என்னால் நிகழ்த்த முடியும். உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கு, தீயது நடந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என் செல்லமே. உன்கிட்ட இல்லாததை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு கிடைச்சதை வச்சு பொறுமையோடு ஏற்றுக்கிட்டா உன் வாழ்க்கை என்பது சிறப்பானதாக இருக்கும். நல்ல விஷயங்களும் நல்லது நடப்பதென்பதும் மிகவும் கஷ்டம்தான். ஆனால் நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை நரகமாக கூட தோன்றலாம். ஆனால் கஷ்டமாக இருக்கிற எல்லா விஷயங்களும் சீக்கிரமே உனக்கு சுலபமாகவும் மாறிடும். உன் வாழ்க்கை சொர்க்கமாகவும் மாறிடும். கெட்ட விஷயங்கள் முதல்ல சொர்க்கமாக இருக்கிறது போல தெரியும். ஆகா, வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கே, எவ்வளவு வசதியோடு படைத்ததாக இருக்குதே, நித்தமும் நிம்மதியும் சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சாலும் கடைசியில் அது உனக்கு நரகமாக மாறிவிடும். எப்போதுமே நல்லதை செய்வதுதான் உன் வாழ்க்கைக்கு நீண்ட நலம் பயக்கும் என் செல்லமே. உன்னை முதல்ல முழுசா புரிஞ்சுக்கிட்டினா உன்னோட தகுதியானது எது, உனக்கு விருப்பமானது எதுன்னு தெரிஞ்சு நீ ஆசைப்படலாம். இந்த உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான், இரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான் அல்லவா? நீயும் அப்படி உன்னையும் புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தையும் அதில் இருக்க மனுஷங்களையும் புரிஞ்சுக்கணும். இழந்ததை நினைத்து வருந்தாதே என் செல்லமே. நீ எதை இழந்தியோ அதை இன்னொரு வடிவத்தில் மீண்டும் உன்னிடம் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு நல்ல நண்பனாக இருந்து உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாகவும் மாறி உன்னை அன்போடு அரவணைக்கக்கூடிய தாயாகவும் நான் இருப்பேன்னு சொன்ன பிறகு இன்னும் நீ என்னதான் யோசிக்கிற? மனிதர்களிடம் நீ எதிர்பார்க்கும் அன்பும் பாசமும் ஒருபோதும் நிரந்தரமானதாக இருக்காது என் செல்லமே. அவங்கவங்க அவங்க தேவைக்கும் சூழ்நிலைக்கும் நேரத்திற்கும் ஏற்றாற் போல உன் மீது காட்டக்கூடிய அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த வராகி அம்மாவுக்கு உன்கிட்ட எந்த தேவையும் இல்லை, உன்னிடமிருந்து எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நீ எனக்கு எதையும் செய்யணும்னு இல்லை. அப்படி இருக்கும்போது நான் செய்யக்கூடிய அன்பை முழுவதுமாக தானே உனக்கு கொடுப்பேன்.
உன்னுடைய அன்புக்கு இணை எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது இப்படி இல்லாமல் ஒரு சிலர் தகுதியை பார்த்து தானே அன்பு செலுத்துகிறார்கள். உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய குடும்பம் என்ன, உனக்கு பின்னால் பின்புலம் எப்படிப்பட்டதாக இருக்கு, உன் குடும்பத்தில் உள்ளவங்க எப்படி இருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, நீ எவ்வளோ வசதியோடு இருக்கிறன்னு பார்த்து பார்த்து அன்பு செலுத்தக்கூடிய மனிதர்கள் உனக்கு வேண்டாமேன் செல்லமே. ஏன்னா அது உண்மையான அன்பாக இருக்காது. வசதியை பார்த்து வருகிற அன்பு பாதியிலேயே நின்று போயிடும். நல்ல குணத்தினால் உருவாகக்கூடிய அன்பு தானே வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீ பல துன்பங்களை கடந்து வந்துட்ட. இனிமேலும் உன்னை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு தான் உன் வாழ்க்கையில் நான் ஒளித்து வைத்திருக்கும் மகிழ்ச்சியினை இப்போது உன் கண் முன்னால் காட்டப்போகிறேன் என் செல்லமே. காலம் எப்போதுமே ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் ஒரு மகிழ்ச்சியை ஒளித்து வைத்திருக்கும். அப்படிதான் உனக்கான மகிழ்ச்சியை இப்போது உன் வாழ்க்கையில கொண்டு வரப்போறேன். ஒரு சில மனிதர்கள் தவறு செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமா உலா வர்றாங்கன்றதை நீ பார்த்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கும் தெரியும். உன் மனசுலையும் அதை தானே யோசிக்கிறேன். தப்பு செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, வசதி வாய்ப்போட நல்லா வீதியில் உலா வர்றாங்க. ஆனால் நான் யாருக்கும் கெடுதல் செய்யலை, எந்த கெட்ட விஷயம் செய்யணும்னு யோசித்ததும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. ஆனால் நான் தான் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கனே. ஒரு நல்ல வருமானமும் கிடையாது, ஒரு நிலையான சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையும் கிடையாது. எப்போதுமே தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பண கஷ்டமும் அப்பப்போ வந்து போய்கிட்டே தான் இருக்குது. இப்படி ஒரு நடுத்தர குடும்பத்தில் மாட்டிக்கிட்டா நான் முழிக்கணும்னு நீ யோசிப்பதெல்லாம் எனக்கு புரிகிறது என் செல்லமே. நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பம், வசதி வாய்ந்த குடும்பம்னு நீ யோசிக்காத. எப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் அந்த வீட்டில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அவர்கள் தேவையை நிறைவேற்ற போதுமானதாக இப்போது இருப்பதே கிடையாது. நீயும் அப்படிதானே உன் வாழ்க்கையை சமாளிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்க. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ பார்க்கக்கூடிய மனிதர்கள்லாம் தவறு செஞ்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக உலா வர்றாங்க நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கூடிய சீக்கிரம் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். ஜெய் வராகி.